இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணி சூடாக வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சூடாகட்டும். சூடாகவும் நம்ம காலிஃப்ளவரை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சூடாயிருச்சு. இப்போ நம்ம காலிஃப்ளவரை போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக நம்ம கொதிக்க விட்டாச்சுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ரைஸுக்கு தண்ணி ஏற்றி வச்சுருக்கோங்க. இப்போ தண்ணி காயட்டும் ஓலை. இப்போ இதுக்கு நான் 1 கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிறோங்க. இப்போ தண்ணி நல்லா காஞ்சிருச்சுங்க ஓலை. இப்போ நம்ம அதில் சேர்த்துக்கிறோம் ரைஸை. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வினிகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். சாதம் வேகட்டும். இப்போ நம்ம காலிஃப்ளவரை எடுத்துக்கலாங்க. இப்போ எடுத்துகிட்டு இதுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மைதா மாவு, உப்பு தேவைக்கு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ சாதம் நல்லா கொதிக்குதுங்க. சாதம் வெந்துட்டுருக்கு. மசாலாவும் தடவியாச்சு. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரைஸ் ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த எண்ணெய் சேர்த்துக்கிறது. கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்மளுடைய ரைஸ் வெந்துருச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி மலர்ந்து வரணுங்க. முக்கால் வேக்காடில் நம்ம இறக்குனா தான் ஃப்ரை ரைஸ் குழையாமல் இருக்கும். இப்போ இதை நம்ம சாதத்தை வடித்து எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம். அதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் காலிஃப்ளவர் சேர்த்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ காலிஃப்ளவரை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. அந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயும் பட்டரும் நமக்கு உருகிருச்சுங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக இஞ்சி பொடியாக நறுக்குனது சேர்த்துக்கோங்க. இது கூட பூண்டு நறுக்குனதையும் சேர்த்துக்கோங்க. இது வெங்காயம், மிளகாய். இப்போ இதை வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்துகிட்டு இதில் நான் பீன்ஸு, கேரட்டு, கேப்சிகம், முட்டைக்கோசு நறுக்குனது அதையும் சேர்த்துக்கிறேன். காய்க்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ காயெல்லாம் நம்ம வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் நம்ம வடித்த சாதத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இப்போ சாதம் வடித்ததால உப்பு கம்மியாக தான் இருக்குங்க. கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம் உப்பு. இப்போ இதில் நம்ம மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 ஸ்பூன் சோயா சாஸ், 2 ஸ்பூன் தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்படி அடியிலேருந்து இப்படி திருப்பி விட்டுட்டு தான் நம்ம கிண்டணுங்க. ஃப்ரை ரைஸு போட்டு இப்படி இப்படி கிண்டுனீங்களாக்கும் ஃப்ரை ரைஸு குழஞ்சி போயிடும். அதுக்காகத்தான் நான் சொன்னது. பிகினஸாக இருந்தால் தெரியாது இல்லையா, அதுக்காக நான் சொன்னேன். அப்படியே லைட்டு அப்படியே கரண்டி அடியில் விட்டு இப்படி திருப்பி கொடுக்கணும். இப்போ இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வினிகர் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோங்களா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஒரு நேரம் நம்ம கடைக்கு போக முடியாத நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஞாயிற்றுக்கிழமை வாக்கில் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் எல்லாருக்கும் இந்த மாதிரி நீங்கள் ஒரு வெஜ்ஜில் இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் போதும். அவ்வளோதான், நம்மளுடைய அருமையான காலிஃப்ளவர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ஏற்கனவே நான் சோயா ஃப்ரைட் ரைஸ் போட்டிருக்கேன், எக் ஃப்ரைட் ரைஸ் போட்டிருக்கேன், பன்னீர் ஃப்ரைட் ரைஸ்லாம் போட்டிருக்கேன். அதோட லிங்க்லாம் தாரேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.